முதல் வெளிநாட்டு பயணம் மேற்கொண்ட மோனாலிஷா பார்ப்பதற்காக திரண்ட லட்சம் பேர். தங்களுக்கு கூட இவ்வளவு கூட்டம் கூடுவதில்லை என்று புலம்பும் அரசியல் தலைவர்கள். உத்தரப்பிரதேசம் கும்பமேளாவில் ஊசி பாசி விற்று தனது கண்களின் அழகால் பிரபலமடைந்த மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்த சிறுமி மோனாலிஷா தற்போது வட இந்தியா மட்டுமின்றி வெளிநாட்டிலும் பிரபலமடைந்துள்ளார். வெளிநாடு என்றால் சுவிட்சர்லாந்து, நியூசிலாந்து அல்ல, விசா கூட இல்லாமல் நாம் சென்று வரும் நேபாளம்தான். வட இந்தியாவைப் போலவே நேபாளத்திலும் படிப்பறிவு என்பது குறைவு. இந்த சூழலில்தான் சிறுமி மோனலிஷாவை காண அங்கு லட்சக்கணக்கானோர் கூடியுள்ளனர். மௌலாபூர் என்ற இடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அந்நாட்டின் அமைச்சர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் சிறுமி மோனலிஷாவும் கலந்து கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அவரை காண்பதற்காக லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கூடியுள்ளனர். அங்கு ஹிந்தி பாடலுக்கு நடனமாடும்படி கேட்டுக்கொண்டனர். இதனையடுத்து அந்த மேடையில் அவர் நடனமாடிய போது கூட்டம் ஆர்ப்பரித்துள்ளது. இது குறித்து தெரிவித்த மோனாலிஷா, இது தனது முதல் வெளிநாட்டு பயணம் என்றும் இதற்கு முன்பு இப்படி ஒரு கூட்டத்தை தான் பார்த்ததே இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல இந்திய நெட்டிசன்கள் பலரும் இவ்வளவு கூட்டம் நேபாளத்தில் கூடியது இதுவே முதல் முறை என்றும் இந்திய தலைவர்கள் மற்றும் நேபாள அரசியல் தலைவர்களுக்கு கூட இவ்வளவு கூட்டம் கூடுவது இல்லை என்று கூறியுள்ளனர். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.